வகையிலும் இந்த விவசாயிகளுடைய அந்த சந்தை பிரச்சனை என்பது மிக முக்கியமான விடயம். அது மட்டுமல்ல, நாங்கள் எங்களுடைய இன்றைய நாங்கள் சிறுவர்களாக இருக்கின்ற பொழுது நாங்கள் படிக்கின்ற காலத்திலேயும் விவசாயத்திலே நாங்கள் ஈடுபட்டவன் தான். நானும் விவசாயத்திலே ப பங்கு பெற்றவன் அவன். அந்த வகையில் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அந்த அந்த அதால் வருகின்ற அந்த உற்பத்திகள் வருகின்ற பொழுது இருக்கின்ற சந்தோஷம் வேறு எதிலும் கிடையாது. அவ்வாறான ஒரு நிலையிலே இந்த விவசாயிகளுடைய அந்த இன்றைய பிரச்சனை கூடுதலாக இளைஞர்கள் அதில் ஈடுபடுவதில்லை. மிக கூடுதலாக எமது இளைஞர்கள் கூடுதலாக சோம்பேறிகளாக இருக்கத்தான் விரும்புகிறார்களே, அந்த விவசாயத்திலே ஈடுபட வேணும் என்று மிக குறைவு மிக குறைவானவர்கள் தான் ஈடுபடுகிறார். அநேகமாக நாங்கள் எல்லா இடங்களிலும் விவசாயம் செய்கின்ற இடங்களிலே போய் பார்த்தா தெரியும், கூடுதலான வயதானவர்கள் தான் அதில் கூடுதலாக ஈடுபடுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்து கொள்ளும் அவருடைய வருமானம் உயர்த்தப்பட வேண்டும். அதுக்காக இவ்வாறான அந்த கண்காட்சிகள் மிகவும் இந்த காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ப இவ்வாறான கண்காட்சிகள் மிகவும் பயனுள்ளதாக அமையும். அவை நான் இந்த வடக்கு மாகாணத்தினுடைய விவசாய அமைச்சுக்கு எனது பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இவ்வாறான கண்காட்சிகள் பெரிய அளவிலே இங்கு இருந்தாலும் சிறிய அளவிலே இருந்தாலும் மற்ற மாவட்டங்களிலும் அது செய்யப்பட வேண்டும். மற்ற மாவட்டங்களிலும் அந்த மாவட்டத்தின் என்னென்ன பயிர்களின் த தகமைக்கு ஏற்ப அந்த நில பயிரிடுவதற்கு தகமையுள்ள நிலங்களுக்கு ஏற்ப அந்த பயிர்களை காட்சி காட்சிப்படுத்துகின்ற நிலை மற்ற மாவட்டங்களிலும் சிறிய அளவில் இருந்தாலும் அது செய்ய வேண்டும் என்பதை நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன்.